கட்டுபவர்களுக்கு அதன் உதிப்பாட்டை மேம்படுத்தும் வகையில் டால்மியா சிமெண்ட் நிறுவனம் எனும் புதிய அறிமுகம் செய்தது வீட்டின் முக்கியமான பகுதிகளாக கருதப்படும் அடித்தளம் மற்றும் பில்லர் ஆகியவற்றின் தரத்தை உறுதி செய்யும் வகையில் டால்மியா சிமெண்ட் காலம் பவுண்டேஷன் எனப்படும் புதிய வகை சிமெண்ட்களை அறிமுகம் செய்துள்ளது இதன் அறிமுக விழா நிகழ்ச்சி கோவை சின்னியப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அருகில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக புதிய அறிமுகம் குறித்த பேசிய டால்மியா தலைமை செயல் அதிகாரி புனித் கடந்த எட்டு தலைமுறைகளாக மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்றுள்ளது மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்ட இந்த நிறுவனம் தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் வீடு கட்டுவதற்கு முக்கிய பங்காற்றும் பில்லர்கள் மற்றும் தளங்களில் வலிமையை மேம்படுத்தும் வகையில் இந்த ரூப்காலம் பவுண்டேஷன் பிராண்டை அறிமுகம் செய்துள்ளதாகவும் வீடு கட்டுபவர்களுக்காக மட்டுமின்றி ஒப்பந்தக்காரர்களுக்காகவும் இதன் செயல்திறனை விளக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது என்றார் மேலும் நிறுவனத்தை ஒருங்கிணைக்கும் விளம்பர தூதரக சூப்பர் ஸ்டார் ரன்வீர் சிங் இடம் பிடித்துள்ளார் சரியான தேர்வுகளுடன் ஒரு வீட்டை கட்ட இளம் தலைமுறையினுடன் இணைந்து நிற்கும் சக்தியை இந்த புதிய புதிய சிமெண்ட்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என்றார்

we manufacture cement so other cement company many of them has been built with dalga cement correct so we are today the fourth largest cement company of the country in our industry right <laughs> and